நற்றுணை திருப்பதிகங்களில் அடுத்த பதிகமாக தம்பதியர்கள் இணைந்து என்றும் இன்பமாக வாழவும் அவர்களுக்கு இடையில் உள்ள பிணக்கு தீர்ந்து இன்பமாக வாழ தாம்பத்திய உறவு முறை முழுமை பெறுவதற்கும் ஓத வேண்டிய முக்கியமான பதிகம் திருமணஞ்சேரி என்ற தலத்தில் திருஞானசம்பந்த பெருமான் அருளி செய்த அயிலாரும் அம்பதனால் என்று துவங்கும் திருப்பதிகம்.
திருச்சிற்றம்பலம். திருமணஞ்சேரியில் திருஞான சம்பந்தருடைய தேவாரம். பண் இந்தளம், ராகம் மாயாமாளவகௌளை, தாளம் ஆதி. அயிலாரும் அம்பதனால் புறமோன்றெய்து குயிலாரும் மென்மொழியாள் ஒரு கூறாயே. அயிலாரும் அம்பதனால் புறமோன்றெய்து குயிலாரும் மென்மொழியாள் ஒரு கூறாயே. மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை பத்தி நின்றார்க்கில்லை பாவமே. மயிலாரும் மல்கிய சோலை மணஞ்சேரி பயில்வானை பத்தி நின்றார்க்கில்லை பாவமே. ஏ விதியானை விண்ணவர்தம் தொழுதேத்திய நிதியானை நீழ்தடைமேல் நெகிழ்வித்தவா மதியானை வன்பொழில் சூழ்ந்த மணஞ்சேரி பதியானை பாடவல்லார் வினை பாருமே. எய்ப்பானர்க்கின்பொரு தேனளித்தூரிய இப்பாலயனையுமாள புரியானை வைப்பான மாடங்கள் சூழ்ந்த மணஞ்சேரி மெய்ப்பானை மேவி நின்றார் வினை வீடுமே. விடையானை மேல் உலகு ஏழு இப்பாரெல்லாம் உடையானை ஊழிதோர் ஊழி உளதாய படையானை பண்ணி செய்வாடு மணஞ்சேரி அடைவானை அடைய வல்லார் கில்லை அல்லலே. ஏரி பூங்கொன்றையினோடு இளமத்தம் பெரியாரும் செஞ்சடை யாரமேலைத்தானே மரியாரும் கையுடையானை மணஞ்சேரி செறிவானை செப்ப வல்லார் கிடர் சேராவே. ஏ மொழியானை முன்னொரு நன்மறை ஆரங்கம் மொழியானை முன்னொரு நன்மறை ஆரங்கம் பழியாமை பண்ணி செய்யான பகர்வானை வழியானை வானவர் ஏத்தும் மணஞ்சேரி இழியாமை ஏத்தவல்கார் இது இன்பமே இழியாமை ஏத்தவல்லார்க்கு எய்தோ இன்பமே. எண்ணானை எண்ணமர் சிறியமையோர்கட்கு கண்ணானை கண்ணொரு மூன்றுடையானை மண்ணானை மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பெண்ணானை பேத நின்றார் பெரியோர்களே. எடுத்தானையில் மூடி எட்டு இரண்டந்தோள் கெடுத்தானை கேடில செம்மையுடையானை மடுத்தார வண்டிசை பாடும் மணஞ்சேரி பிடித்தார பேண வல்லார் பெரியோர்களே. சொல்லானை தோற்றம் கண்டான் நெடுமால் கல்லானை கற்றன சொல்லித் தொழுதோங்க வல்லானன் மாதவர் ஏத்தும் மணஞ்சேரி எல்லாமும் எம்பெருமான்கழல் ஏத்துமே. சற்றேயும் தாமரி இல் சமன் சாக்கிய சொற்றேயும் வண்ணமோ செம்மையுடையானை பற்றாத வாவிகள் சூழ்ந்த மணஞ்சேரி பற்றாக வாழ்பவர் மேல் வினை பற்றாவே. கண்ணாரும் காழியர்கோன் கருத்தார் வித்த கண்ணார் சீர் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை கண்ணாரும் காழியர்கோன் கருத்தார் வித்த கண்ணார் சீர் ஞான சம்பந்தன் தமிழ் மாலை மண்ணாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணார பாடவல்லார்க்கில்லை பாவமே. மண்ணாரும் மாவயல் சூழ்ந்த மணஞ்சேரி பண்ணார பாடவல்லார்க்கில்லை பாவமே. ஏ.